வணக்கம் ஹரிணி. அதாவது சில மாதங்களாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கடும் வறட்சி நிலை வந்ததால் இந்த காட்டு யானைகளானது விளை நிலங்களுக்குள் புகுந்து விளை நிலங்களை சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாக ஆகி வருகிறது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், சொக்கம்பட்டி, பம்புலி, வடகரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விவசாயிகள் தென்னை, வாழை, மா, பலா உள்ளிட்ட பல்வேறு வகையான காய்கறி பயிர்களும் இந்த பகுதிகளில் அதிகப்படியான விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். தொடர்ந்து அந்த காட்டு யானைகளானது கூட்டம் கூட்டமாக விளைநிலங்களுக்குள் தண்ணீர் தேடி தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும் தேடி வருவது வழக்கம். மேலும் அது வருவதும் விவசாயிகள் வனத்துறையிடம் புகார் தெரிவிப்பதும் பின்பு வனத்துறை அதை வெடி வெடித்து காட்டுப்பகுதியில் விரட்டுவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. நிரந்தர தீர்வு என்பது தற்போது இதுக்கு இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை முதல் ஒரு பெரிய 4-3 யானைகள் அந்த விளைநிலங்களுக்கு புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தி உள்ளது. உடனடியாக அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறையினர் வெடி வெடித்தும் தீப்பந்தம் கொளுத்தியும் இரவு பகலாக அந்த யானைகளை காட்டுப்பகுதியில் விரட்டுவதற்கு தீவிர முயற்சி எடுத்து வருகின்றனர். மேலும் வனத்துறையினர் கூறும்போது விளைநிலங்களுக்குள் செல்வதால் விளைநிலங்களை சேதப்படுத்துவது, மேலும் விவசாயிகள் பாதுகாப்பான முறையில் வனவிலங்கு அந்த விளைநிலங்களுக்கு சென்று வர வேண்டும். மேலும் வனவிலங்குகள் தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினர் தெரியப்படுத்தவும், நீங்கள் ஏதேனும் தொந்தரவு செய்யக்கூடாது என ஒரு அறிவிப்பு என்று அறிவுரை வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ந்து இரவு பகலாக வனத்துறையினர் அங்கு முகாமிட்டு நவீன மூலமாக ஒரு பைப் மூலமாக ஒரு வெடி துப்பாக்கி போல் வடிவமைக்கப்பட்டு அது மூலமாகவும் அது ஒளி, அதிக ஒளி எழுப்பக்கூடிய ஒரு சத்தம் எழுப்பக்கூடிய ஒரு கருவி போல அதை உருவாக்கி அது மூலமாகவும் இந்த சத்தத்தின் மூலமாகவும் காட்டு யானைகளை விரட்டும் பணி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த வனத்துறையினர் அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாமே அனைத்துமே அந்த பகுதிக்கு கொண்டு அங்கு சமைத்து அங்கே சாப்பிட்டு விட்டு இரவு பகலாக அந்த காட்டு யானைகளை நிரந்தரமாக காட்டு பகுதியில் விரட்டுவதற்கு தீவிரமாக முயற்சி எடுத்து வருகின்றனர். மேலும் இன்னும் வரக்கூடிய காலங்களில் மழை, தென்மேற்கு பருவமழை மழைக்காலங்கள் என்பதால் இந்த வனவிலங்குகள் யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் இந்த வன விளைநிலங்களுக்கு வராதவாறு வனத்துறையை பாதுகாக்க வேண்டும் என விவசாயிகள் ஒரு பக்கம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏனென்றால் இந்த வாழைகளை அந்த தண்ணீருக்காக அந்த வாழைகளை சேதப்படுத்தி வருவதால் இந்த இளநீருக்காக அந்த தண்ணீர் குடிப்பதற்காக அந்த தென்னை மரங்களையும் அது வேரோடு சாய்த்து வருகிறது. இதனால் தீவிரமாக அந்தந்த பகுதிகளில் வந்து வனத்துறை ரோந்து பணியும் தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளனர். மேலும் அந்த யானைகளை இந்த விவசாய நிலங்களுக்கு வராதவாறு இரவும் பகலாக அவர்கள் பாதுகாப்பு பணியை, யானைகளை விரட்டும் பணி என்பது தொடர்ந்து அதில் ஈடுபட்டு வருகின்றனர்.
விவசாய நிலங்களுக்குள் காட்டு யானைகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவதால் வனத்துறையினர் காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.